அதே சமயம் ரிஷிவந்தியம் தொகுதியில நெல் விவசாயம், கரும்பு விவசாயம். இங்க எல்லாமே கரும்பு விவசாயம் பண்றவங்க தானே. ஆண்கள்லாம் கரும்பு விவசாயம் பண்றவங்க, பெண்கள்லாம் அந்த கரும்பை கட்டி எடுத்துக்கிட்டு போய் போடுறதுக்கு, அதுதானே ரெண்டு வேலை இல்லையா? வளக்க வச்சு அதை கரும்பை வந்து அறுவடை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த சோலைகள் எல்லாம் இருக்கும், எல்லாம் தனியா பிரிச்சுட்டு அப்புறம் இதை கட்டி இன்னொரு கடைக்கு போடுறது பெண்களுடைய வேலை. இது எவ்வளவு கஷ்டமான வேலை, உடல் உழைப்பு இல்ல. சாதாரணமா ஏசி ரூம்ல உக்காந்தா நான் வேலை செய்யறீங்க? வெயில், மழை, எப்பேற்பட்ட குளிர் எதுவா இருந்தாலும் அந்த வேலையில தான் நீங்க செய்யணும். அதுவும் காலையில சீக்கிரமா போய் வேலை செஞ்சுட்டு சாயங்காலம் வரணும். அது உடல் உழைப்பு. தினம் வேலை செஞ்சாதான் காசு இல்லையாமா? தினம் வேலை செஞ்சாதான் காசு. மாசம் அஞ்சாம் தேதி உங்களுக்கு பேங்க்ல டான் காசு வருதா? எதுவும் கிடையாது. நீங்க தினம் வேலை செய்தோம், அதுவும் எப்படி வேலை செய்யணும்? உடல் உழைப்பு, அப்படியே வலிக்க உடம்பு, அந்த மாதிரி உடல் உழைப்பு கொடுத்து நீங்க வேலை செஞ்சாதான் உங்களுக்கு காசு. அப்படிதான் ரிஷிவந்தியம் தொகுதியில இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. எல்லா ஊர்லயும் தமிழ்நாட்டுல அப்படிதான் வச்சுக்கோங்க. ரிஷிவந்தியத்துல வேற ஏதாவது தொழிற்சாலைகள் இருக்கிறதா? எந்த தொழிற்சாலையும் கிடையாது. ஏன்னா சில ஊர்ல போனா சிப்காட் வேணும்னு கேட்பாங்க. இந்த ஊர்ல அதான் சொல்றேனே, சிப்காட் அதெல்லாம் அவங்க கேட்கவே இல்லை. கொடுத்தா நல்லா இருக்கும், ரோடு வேணும், பஸ் வேணும், இப்படிதான் கேக்குறாங்க. அந்த அளவுக்கு அடிப்படை வசதிகள் கூட கிடையாது. இங்க எந்த ஒரு மிகப்பெரிய தொழிற்சாலைகள் கிடையாது. எல்லாமே விவசாயத்தை நம்பி இருக்கிறது. விவசாயம் சார்ந்த தொழில்கள், ஆடு வளர்ப்போ, மாடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, எல்லாருமே அது மாடெல்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா? மாடெல்லாம் கொண்டு போய் சாயங்காலம் பால் கறந்து அதை கொண்டு போய் சொசைட்டில கொடுக்கறது நிறைய பேர் பெண்கள் செஞ்சுட்டு இருப்பாங்க. இதுதான் அவர்களுடைய வேலை. விவசாயம் சார்ந்த தொழில்கள் தான், தொழிற்சாலை எதுவுமே கிடையாது. அப்ப இந்த ரிஷிவந்தியம், இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல எதுதான் அதிகமா இருக்கு? விவசாயம் இருக்கு, விவசாயம் சார்ந்த தொழில்கள் இருக்கு, தொழிற்சாலைகள் கிடையாது, பெரிய மருத்துவ கல்லூரி கிடையாது, எந்த வசதியும் கிடையாது. ஆனா அதிகமாக இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலயும் ரிஷிவந்தியத்திலயும் எது அதிகமா இருக்குது சொல்லுங்க? எதுமா? சாராயம். சாராயம் தான் அதிகமா இருக்குது. இருக்குதா இல்லையா? ஆமா. ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்டமா, அதாவது விழுப்புரம், கள்ளக்குறிச்சி எல்லாமே சேர்ந்து அதிகமாக டாஸ்மாக் விற்பனை ஆகும் மாவட்டம்னா ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்டம். கள்ளக்குறிச்சி, இந்த சங்கராபுரம், அப்புறம் ரிஷிவந்தியம் எல்லாம் சேர்ந்து அவ்வளோ டாஸ்மாக். கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஒயின் ஷாப்பா கள்ளக்குறிச்சியில, எண்பத்தி ரெண்டு டாஸ்மாக், மிச்சம் எல்லாம் சந்து கடை பொந்து கடை. பாத்திருக்கீங்களா? எல்லா ஊர்லயும் இருக்குதா? உங்க ஊர்ல கோயில் இருக்கும், நம்ம என்ன சாமி கும்பிடுற ஏதாவது இருந்திருக்கோம், சர்ச் இருக்கும், மசூதி இருக்கும். அதை விட அதிகமாக இப்ப இருக்கிறது ஒயின் ஷாப் தான் இருக்குது. எது? சந்து பொந்துலாம் ஒயின் ஷாப் தான் இருக்குது. அதுவும் ரிஷிவந்தியத்துல எவ்வளவு? நூறு, நூறுக்கும் மேல.
அவ்வளோ ஒயின் ஷாப் டாஸ்மாக் ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருக்குதா, மிச்சமெல்லாம் சந்து கடை. எவ்வளவு தெரியுமா நம்ம ரிஷிவந்தியத்திலையும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல எல்லாம் இந்த நம்ம மக்கள் ஆண் மக்கள் குடிக்கிறாங்க இருநூறு கோடி ரூபாய். இருநூறு கோடி ரூபாய். இருநூறு ரூபாய் இல்லாம நம்ம கஷ்டப்பட்டு இருக்கிறோம் இங்க. இருநூறு கோடி ரூபாய் இந்த மாவட்டத்துல மட்டும், அதுவும் வெறும் டாஸ்மாக்ல. அதுவே வேற கள்ளச்சாராயமாக இருந்தால் அதனுடைய விலை எவ்வளோ? கள்ளச்சாராயம் எவ்வளவு சாப்பிடுறாங்க தெரியுமா நம்மளுடைய ஆண் மக்கள்? கள்ளக்குறிச்சியில மட்டும் ஆயிரம் கோடி ரூபாய். ஆயிரம் கோடியை எழுதுனா கூட எவ்வளவு ஜீரோன்னு நமக்கே தெரியாது, அவ்வளோ ரூபாய். அப்ப வீட்டுல இவங்க என்ன பண்றாங்க? விவசாயம் தான், தொழிற்சாலை கிடையாது, பெரிய சம்பளம் கிடையாது. என்ன கரும்பு வெட்டுனா கூலி, இல்லையா நெல்லு அறுவடை பண்ணா கூலி. இந்த காசுல எப்படிதான் ஆயிரம் கோடி வருது? எனக்கே ஆச்சரியமா இருக்குது. எனக்கு எப்படி நான் நினைக்கிறேன் தெரியுமா, இப்ப மாசம் மாசம் மகளிர் உரிமை தொகை வருது அவங்களுக்குலாம் வருது, நல்லா கொடுத்திருப்பாங்க. ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை எல்லாருக்கும் வந்து சேர்ந்திருக்கும். அது எங்க இருந்து வந்தது நினைக்கிறீங்க? உங்க காசு தான். எங்க இருந்து வருது? உங்க காசு தான். உங்களுடைய இப்ப ஜேபில இருந்து வரல, நேரா டாஸ்மாக்ல இருந்து தான் வருது. நீங்க நம்ம வீட்ல இருந்து நீங்க பத்திரமா பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு எடுத்து ஒளிச்சு வச்சிருந்திருப்பீங்க. இல்ல அடுத்த மாசம் சீட்டு கட்டலாம்னு எடுத்து வச்சிருப்பீங்க. அந்த காசுல இருந்து காசை எடுத்துட்டு போய் உம்
இங்க எப்படி வருதுன்னு கேக்குறியா? சாய பொழுது வரைக்கும் கரும்பு வெட்டுவாங்க வெயில்ல, சாயந்தரம் ஆனா கோட்டை வேலையில இருப்பாங்க. பொண்டாட்டி காசையும் சேர்த்து குடிச்சிட்டு வராங்க.
ஆமா, ஐயோ, பொண்டாட்டி காசையும் சேர்த்து காலையில கரும்பு காட்டுல இருப்பாங்களா, சாயங்காலம் டாஸ்மாக்ல இருப்பாங்க, பொண்டாட்டி காசையும் சேர்த்து குடிச்சிட்டு வருவாங்க.
என்ன கதை பேசுற?
நான் தான் சொல்றேன் அவங்களுக்கு, அதுதான் அவங்களுக்கு என்ன பண்றாங்க, டாஸ்மாக்ல கொண்டு போய் கொடுத்த அந்த ஆயிரம் ரூபாய் தான் உங்களுக்கு திருப்பி ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகையாக வருகிறது.